Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெள்ளரி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது விவசாயத்தை பின்னணியாக கொண்ட ஒவ்வொருத்தருக்குமே தெரியும், ஒவ்வொரு சூழல், அதாவது சூழ்நிலைக்கும் காலங்களுக்கும் ஏற்ற மாதிரி விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல பீக் சம்மரில் கோசப்பழம், வெள்ளரி இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து நம்ம பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் அதாவது கோசப்பழம் அப்படின்றத போடுறதில்ல. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கோசப்பழத்தோட அதுக்கான ரேட்டுமே அதிகங்க. கோசப்பழத்தை நிறையா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதே மாதிரி நிறைய ரிட்டனுமே எடுக்க முடியும். நம்ம அதுக்கு சொட்டு நீர் தேவைப்படும், அதுவும் இல்லாமல் அதுக்கு பேப்பர் போடணும், அது மாதிரி நிறையா மல்ச்சிங் ஷீட்டு அந்த மாதிரி நிறைய பண்ணணும் அப்படின்றது ஒன்று. அடுத்து நிறையா மருந்து அடிக்கணும். அதாவது சொட்டு நீரில் தான் விடணும் அப்படின்றது எதுக்காகனா, அதுக்கு ஈஸியாக மருந்து கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான். அந்த ஷேப்புக்கும் அந்த வெயிட்டுக்குமே வந்து ஃபுல்லாக மருந்தில் தான் வந்து அந்த கோசப்பழம் வந்து வளருது. அதனால் ஓகே அது வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம வெள்ளரியோடு நிறுத்திக்கிறோம். வெள்ளரி வந்து நம்ம இந்த வருஷம் விதை மிஸ் பண்ணிட்டோம். லாஸ்ட் இயர் நம்மளோட தோட்டத்தில் வெள்ளரி ஒழுங்காகவே வரலைங்க. அதனால் நம்மளால் விதை எடுக்க முடியல. அதனால் இந்த வருஷத்தோட இது வந்து நம்ம மருந்து கடையிலேருந்து தான் விதை வாங்கியிருந்தோம். இது வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம ஒவ்வொரு பேக்கெட்டாக வாங்குவோம் இல்லைங்களா, அஞ்சு ரூபா பத்து ரூபா பேக்கெட் இப்போல்லாம் வருது. பத்து ரூபா பேக்கெட்டாக வாங்கினோன்னா அதில் வந்து மருந்து கலக்கி தான் அந்த விதையை வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வெள்ளரியை வெள்ளரி இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பேக்கெட்டாக இல்லாமல், அதாவது ஒரு பிராண்டடு கீழே இருக்க பேக்கெட்டாக இல்லாமல், ஒரு பிராண்டு கீழே இருக்க பேக்கெட்டாக இல்லாமல் நார்மலாக லூஸ்லேயே விதை கொடுக்குறாங்க. அது வெறும் விதையாக மட்டுமே தராங்க. பெருசாக அதில் மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணுறது இல்லைங்க, சும்மா வெறும் விதையாகவே தராங்க. அப்படி தான் வாங்கியிருந்தோம். அதில் வந்து வெறி வரி வெள்ளரின்னு சொல்லுவாங்க, நடுவில் கோடு இருக்க வெள்ளரியாக இருக்கும். அந்த வெள்ளரி தான் நல்ல ரேட்டுக்கு போகுங்க. ரேட்டுக்கு போகிறத விட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதனால அந்த வெள்ளரி தான் வாங்குகிறோம், வாங்கியிருக்கோம், விதை வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும், இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில், அதாவது வீட்டு தோட்டத்தில் நிறையா கொடி காய்கறிகளுக்கு வந்து போடுறோம். அந்த கொடி காய் காய்கறிகள் போட்டோன்னே இந்த மாதிரி நிறைய பூக்கள் வருங்க. பூக்கள் வந்தோடனே ஏன் காய் வரல, நிறைய பூக்கள் வருது, ஏன் காய் வரல அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம். அதாவது கொடி காய்கறிகள் எல்லாத்துக்குமே வந்து ஆண் பூ பெண் பூன்னு ரெண்டு பூ ரகங்க, ரெண்டு பூ வகை தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பெண் ஆண் பூ. ஆண் பூவுக்கு வந்து கீழே காய் இருக்காதுங்க, வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். இப்படி பூ மட்டும்தான் இருக்கும். இந்த பூக்கள் வந்து ஃபஸ்ட்டு நிறையா வர ஆரம்பிச்சிரும். அது செடி ஃபுல்லாகவே இப்போ பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்க எல்லாமே ஆண் பூக்கள் தான். பெண் பூக்கள் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னா, இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பிஞ்சோட பெண் பூக்கள் வரும். பெண் பூக்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது நிறைய ஆண் பூக்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஒன்று ரெண்டு பெண் பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆண் பூக்களுக்குள்ளே இது ஒன்று தான் பெண் பூக்கள் இருக்குது. இந்த மாதிரி பூ இருந்து இதில் மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கப்புறம் தான் இந்த காய் வந்து நீளமாக வளர ஆரம்பிக்கும். இது வந்து மகரந்த சேர்க்கை நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னா இந்த பிஞ்சு வந்து அழுகிடும். பிஞ்சு ஏன் அழுகுது அப்படின்றதுக்கான காரணம் இதுதான். மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா அந்த பூ வந்து அழுகிடும். நம்ம வந்து பிஞ்சு க பூ வருது, பிஞ்சு பூ வருது, ஆனால் அந்த காய் வந்து அழுகிடுது, காயாக ஆக மாட்டேங்குது அப்படின்றது இதனால தான். அதாவது ஓரளவுக்கு அரை கொஞ்சோண்டு காய் இப்போ இவ்வளோண்டு இருக்க பிஞ்சு இவ்வளோ பெருசு ஆயிட்டு அழுகுதுன்னா அது வேறு ரீசன். காய் அந்த பூவிலேருந்து பிஞ்சே பெருசாகலை, அப்படியே கொட்டிடுது அப்படின்னா இந்த மாதிரி மகரந்த சேர்க்கை நடக்காது, அதாவது பாலினேஷன் நடக்காது தான் ரீசன். ஆனால் இவ்வளோ பூக்கள் இருக்கு இல்லைங்களா, இவ்வளோ பூக்களில் கண்டிப்பாக மகரந்த சேர்க்கை நடக்கும். இது வந்து நான் இப்போது ஈவினிங் தான் வீடியோ எடுக்கிறேன். காலையில் எடுக்கும் காலையில் நான் தோட்டத்துக்கு வரும்போது அப்படியே ஒவ்வொரு பூலையும் அவ்வளோ தேனீக்கள் வந்து ஈ முச்சிட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக மகரந்த சேர்க்கை நடந்து காய்கள் வர ஆரம்பிக்கும். இந்த வெள்ளரி பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம அதாவது நாங்கள் போடுறனால சொல்கிறேன், காயை வந்து நேராக இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்க காயாக வந்து கேட்குறாங்க. அப்படி ஏன் ஒரு சில காய்கள் வந்து நேராக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து வாய்க்கால். இந்த வாய்க்காலுக்குள்ளே மட்டும்தான் கொடி இருக்கும். இந்த கொடி வந்து கீழே இப்படி வளைஞ்சு இப்படி போகுது இல்லைங்களா. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு காய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த காய் வந்து இப்படி அமுங்கி இருக்கும்போது வளரும்போது என்னாகும், இந்த மண்ணில் முட்டிட்டு இந்த காய் வந்து இப்படி பெண்ட் ஆகிட்டு வளர ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது அது வந்து சொத்த காய் கிடையாது, அது காய் நல்ல காய் தான். அது வந்து மண்ணில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கனால அது கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து வருது, அவ்வளோதான். நம்ம வந்து ஆர்கானிக்காக சாப்பிடணும் அந்த மாதிரி எல்லாமே சொல்கிறோம். ஆனால் அந்த காய் வளைஞ்ச வளையாமல் எப்படி ஆர்கானிக்காக வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியவே இல்லை. இப்போ ஒரு two three years last year எங்களது ஒழுங்காக வரலைங்க. அதுக்கு முன்னாடியும் அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் வந்து காய் போட்டிருந்தோம். அப்போ வந்து நம்மக்கிட்ட வாங்க வரவங்க, அதாவது நேரடியாக ஒரு விவசாயிட்ட ஒரு மக்கள் வாங்க வரீங்க அப்படின்னா அந்த காயை வந்து குறை சொல்லிட்டு இன்னும் ரெண்டு காய் சேர்த்து தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுவே நாங்கள் வந்து அப்போது வியாபாரி நம்ம காட்டில் வந்து எடுப்பாங்கங்க. ஒரு காய் ரெண்டு ரூபா ஐம்பது பைசாக்கு தான் நம்மக்கிட்ட இருந்து வாங்குவாங்க. அதே காயை இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை, இது நம்ம தோட்டம்னா அங்கே இருக்கிறது தாங்க ஒரு டவுனு, அங்கே விற்பாங்க. அதே காயை பத்து ரூபாயின்னு விற்பாங்க. அந்த பத்து ரூபாய் காயும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம தோட்டத்து காய் தான், நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இல்லை அஞ்சு ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டாங்க. வாங்கும்போது ஏன் சொத்தையாக இருக்குது, ஏன் நெளிஞ்சு இருக்குது, ஏன் அவ்வளோ கேள்வி. ஏன்னா அப்போ வந்து அந்த வருஷம் நம்ம காய் போட்டோன்னா ஏன்டா போட்டோம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு இவ்வளோ விதை வாங்குகிறோம், ஒரு ஒரு கிலோ விதை நானூறுரூபாங்க.
இல்லை, ஒரு கிலோ விதை நாலாயிரம் ரூபாய். நூறு கிராம் விதை வந்து நானூறு ரூபாய்க்கு விதை வாங்கினோம். அப்போ பார்த்தா எப்படி தோணுதுன்னா, இதுக்கு கம்முன்னு எல்லா எல்லா பழத்தையுமே பழமாக விட்டு அந்த பழத்துலேருந்து பழத்தெல்லாம் வேணுன்றது சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துட்டா கூட நல்ல லாபமோ அப்படின்னு தோணுது. நிறைய பேர் இப்போது சீட் ஃபார்மிங், சீட் அக்ரிகல்ச்சர்னு ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது. அது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதுக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி டீட்டெயில்டாக பேசணும். ஏன்னா இது ஆல்ரெடி ரொம்ப லேட்டாக, ரொம்ப லாங் வீடியோவாக ஆயிடுச்சு. வெள்ளரியில் இன்னும் காய் பிடிக்க ஆரம்பிக்கலைங்க. காய் பிடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்னென்ன என்ன பண்ணுறோம், எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.